வகையில் வரவேற்புரையினை வழங்குவதற்காக தங்களுடைய ஆணையாளர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
මීළඟට පිළිගැනීමේ කතාව සඳහා එතුමාට ආරාධනා කරන ගෞරවයෙන්.
මට අන්දయ్యා ලලිත් අයියා සමා වෙන්න ඇත්තටම සමහරක් වචන දන්නේ නැති වීම ගැන.
மாநகர சட்ட மாநகர சபை சட்டத்தின்படி என்னால் முன்மொழிந்து வழிமொழிய முடியுமா என்பதை தெளிவுபடுத்த முடியுமா?
එතුමා අහනවා.
அடுத்தது இந்த வட்டார ரீதியான மக்கள் சந்திப்பும் நடமாடும் சேவை. அதுக்கு ஒரு பிளான் உண்டு. எங்கள் ஆணையாளரும் செயலாளரும் எங்களோட எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வட்டாரத்திலையும் ஒரு நாள் நடமாடும் சேவையை சகல சேவைகளையும் அங்க நாங்க அந்த அந்த வட்டாரத்துக்கு கொண்டு போற மாதிரி ஏற்கனவே இது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சார் சொல்றாரு. என்ன சார் காசு ஒதுக்கி என்னது அனுமதியும் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துறதுக்குரிய முன்மொழிஞ்சு ஒரு வழிபடுத்திங்கிற
அதை நான் முன்மொழிகிறேன். அந்த நடமாடும் சேவைக்கு அந்த அந்த வட்டார உறுப்பினர்கள் பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றால் கன திணைக்களங்கள் வரும்.
கட்ட அவையில்லை வருமோ
அது பூர்ணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம்னு உங்களுக்கு தெரியும்.
சரி, அந்த காணி வந்துட்டு வந்துட்டு ஆட்கள் செய்த அமைச்சரவையின் அனுமதியோட அமைச்சரவையின் அனுமதியோட அதை டெண்டர் ஹோல்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரியான வழிவகை ஏற்படுத்துறதுக்கு எங்கள் உயரிய சபை வந்து அனுமதி கொடுக்கணுன்றத ஆளுநர் கடந்த சனிக்கிழமை நேரடியாக வந்து கேட்டிருக்காரு.
மார்க்கெட்டை வந்து விழிச்சு வந்துட்டு அவங்க.
இது ஒரு எங்களோட சமூக பிரச்சனை. ஏன்னா எங்களுக்கு டிராபிக் பயங்கர டிராபிக்காக அவரோட அவரத்தை குறைக்கணும். நாங்கள் அதை எங்களோட பிசினஸை வந்து அதாவது அதாவது என்ன பின்னர் கொண்டு வரணும். அதை வந்து ஹோல்சேல் மார்க்கெட் அங்கே போகட்டும். இங்கே மரக்கறி மார்க்கெட் ஆணையாளர் சொன்னது போல மரக்கறி மார்க்கெட் வந்து இங்கே இங்கே வந்து எல்லாத்தையும் நிப்பாட்டி போட்டு வேற ஒரு பிசினஸை தான் இங்கே கொண்டு வரணும்ன்றது. முக்கியம் எந்த அளவும் போறதுக்கு முக்கியமான இடம் அவடம். அதுல உள்ள அந்த மார்க்கெட் வந்து டவுனை விட்டு கொஞ்சம் தள்ளி போகுமா இருந்தா அது மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம நல்ல வடிவா அந்த ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குமன்றதால அங்க மூவ் பண்றதுக்கான அனுமதியை நாங்க வழங்குறோம். அதோட இங்கே எங்களோட கடத்தொகுதி அமைக்கிறதுக்காக வேண்டி முப்பத்தஞ்சு கடைக்காரரும் அது எங்க ஆளுநரால பணிக்கப்பட்ட அந்த தொகை, அதாவது அவர் ஒரு ஐம்பது விதமான காசை கட்ட சொன்னவர். கட்டுற ஆட்கள் ஆட்களுக்குரிய கடையை வந்து பதிவு செய்து, அதாவது கட்ட முதல் நாங்கள் நாங்கள் எல்லாம் உடைச்சு கட்ட முதல் அவர்களுக்கான பேரை பதிவு செய்து போட்டு இங்க உள்ள அவ்வளவு மரக்கறி மார்க்கெட்டும் நாங்கள் பத்து எங்க பொருளாதார மத்தியத்துக்கு கொண்டு போகணும். இதுல எதிர்க்கக்கூடாது. நான் நல்ல ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஓ நல்ல
என்னன்னா இந்த பாதையா
விஞ்ஞானம்.
அடுத்தது இந்த ஒரு எங்களோட சனசமுடைய கட்டிடம் ஒன்று கட்டி சட்டப்படி ஒன்பதுல இருந்து ஒரு மணி வரைக்கும் நடத்த இயலாது. அதை நாங்கள் முதலாவதாக அதே அதே சட்டத்துக்கு அமையா அமைவாக நாங்களும் அதை ஏகமனதாக எங்களோட சபையை நாங்கள் கட்டாயம் முடிவெடுக்கணும். ஏனென்றால் பிள்ளை ஒன்பதுல இருந்து ஒன்று வரைக்கும் ஏஎல்காரரும் ஓஎல்காரரும் பத்தாம் ஆண்டுக்குள்ள பத்தாம் ஆண்டுக்குள்ள நடத்த இயலாது, கிரேட் டென்னுக்கு கீழே நடத்த இயலாதுன்றதை நான் ஒரு தீர்மானமாக முன்மொழிகிறேன்.
தனியார் கல்வி நிறுவனம்
ஃபுல்லா கட் பண்றதா? ஆ
உண்மையிலேயே இந்த தனியார் கல்வி நிறுவனம்
ஆ
வேறு சிம்மையா வெள்ளிக்கிழமை நடைபெற
அப்ப ஞாயிற்றுக்கிழமையில எங்களோட சபையின் ஏகமனதான தீர்மானம், ஞாயிற்றுக்கிழமையில தரம் பத்துக்கு கீழே எந்த ஒரு கல்வி நிலையங்களும் என்னது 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 கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள இயலாதுன்றதை நாங்கள் தீர்மானமா எடுக்கிறோம்.
என்னுடைய என்னுடைய கருத்துண்டு முதல்வர்களே, வெள்ளிக்கிழமைகளில் இந்த லீவை அறநேரம் சொன்னீங்கன்னா எங்களோட சமய கலாச்சாரம் வந்து பின்பற்றப்படும்
முதல்வர் ஐயா அவர்களே
அறநெறி இப்போ ஞாயிற்றுக்கிழமை அறநெறி இப்போ ஞாயிற்றுக்கிழமை நடக்குது.
சொன்னால் கோயில்களுக்கு யாருமே
அறநெறிகள் பாடசாலை வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்.
அறநெறி தான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. அதனால தான் இந்த மற்றது இதில் இன்னொரு இது வந்து இந்த தனியார் ப கல்வி நிறுவனங்கள் பத்துக்கும் மேற்பட்ட அந்த மாணவர்களை கொண்ட த- தனியார் கல்வி நிலையங்கள் நிச்சயமாக வந்து எங்கள் சுகாதார பரிசோதனை பரிசோதிக்கப்பட்டு அங்கே இருக்கிற மாணவர்களுக்கான மலசல கூட வசதிகள், அது இருக்கை வசதிகள் முழுவதும் சீர் பண்ணி அதுக்குரிய அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க.
அதனால அறநெறியால் தான் அது எங்களோட சுகாதார பிரிவு நிச்சயமாக மேற்கொள்ளணும். சகல கல்வி நிலையங்களும் மாணவர்களுக்கு சாதகமா இருக்குதா, அதாவது மாண அமர்ந்திருக்கிற மேசை, அதாவது மேச கதிரையிலிருந்து அதெல்லாம் அந்த என்னது பலகையெல்லாம் சொல்ற அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சில எல்லாம் பலகைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சகலதையும் பார்த்து ஒரு எங்களோட மாநகரத்துல மாணவர்கள் வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தாத வகையில தங்களுடைய கற்றலை முன்னெடுக்கிறதுக்கான இதை வந்து எங்களோட சுகாதார பிரிவு பார்க்கணும்ன்றது
முதல்வர் ஐயா அவர்களே, தனியார் கல்வி நிறுவனம் பத்து வட்டாரத்துக்களை விட பல மடங்கு வைரவ புளியங்குளம் கிராமத்தில் இருக்கிறது. பல அதாவது மாவட்டம் ஃபுல்லாக வைரவ புளியங்குளத்தில் தான் தங்கி இருக்கிறது. ஆகையாலே இந்த கல்வி நிலையங்களை முதலாவது நீங்கள் ஒரு போமற்ற வடிவிலே அடித்து இந்த வீட்டுக்கு வீடு கல்வி நிலையங்கள் வைரவ புளியங்குளத்தில் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் ஒரு ஒரு போமேட் வடிவிலே கல்வி நிலையத்தின் விவரங்களை எடுத்து பதிவு செய்து, நீங்கள் பதிவு செய்யும் பொழுது அங்கே இந்த மலசூல வசதிகள் அதுகளை பார்க்கலாம். அதே போக்குவரத்து மிக மிக பாதிக்கப்படுது இந்த கல்வி நிலையங்களில். அது ஒரு சீர் செய்யப்பட வேணும். அதில் அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம்.
செயலாளரும் எங்களோட இல்லை, எல்லா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வட்டாரத்திலையும் ஒரு நாள் நடமாடும் சேவையை சகல சேவைகளையும் அங்க நாங்கள் அந்த அந்த வட்டாரத்தை கொண்டு போற மாதிரி ஏற்கனவே இது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சார் சொல்றாரு. என்ன சார்?
ஒதுக்கி அ- அ- என்ன- என்னது அனுமதியும் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துறதுக்குரிய முன்மொழிஞ்சு ஒரு ஆள் வழிமொழிஞ்சு வச்சுக்கிறது.
அதை நான் முன்மொழிகிறேன்.
இல்லை, அந்த நடமாடும் சேவைக்கு அந்த அந்த வட்டார உறுப்பினர்கள் பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றால் கன திணைக்களங்கள் வரும்.
கட்டாயம் அவையில் வருமோ?
அந்த பூர்ணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம்னு உங்களுக்கு தெரியும்.
சரி, நன்றி.
ජංගම සේවයට අදාළ කොටස් එන
எங்களுக்குரிய அந்த அந்த பகுதியை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு தீர்மானம். போலீஸ், அதாவது போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் விளக்கமான ஒரு கடிதத்தை போலீஸ், அதாவது டிஎஸ்கால ஜிஏக்கால போய் போலீஸ் மா அதிபருக்கு ஒரு தெளிவான கடிதத்தை அனுப்பி அதை நாங்கள் பெற்றுக்கொள்ற தீர்மானம் ஒன்றை கொண்டு வர இடத்துல அந்த காணி. ஏனென்றா அதுல மாநகர போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்குரிய இடத்தை நாங்கள் வழங்கத்தான் வேணும், கட்டாயம் இடத்தை வேணும் எங்களுக்கு. அதுக்குரிய காணி அவையில் எடுத்துக்கொண்டோ இல்லாட்டி அவையில் ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த அந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிளான்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அதை வச்சுக்கொண்டு மிச்சம் அவ்வளத்தையும் எங்களுக்கு ஒப்படைக்கிற உரிய தீர்மானத்தை ஒருத்தர் நான் முன்மொழிகிறேன்.
ஓ, அது நல்ல தீர்மானம்.
நான் முன்மொழிகிறேன்.
வரவேற்கிறேன்.
நான் நான் எல்லாரையும் அது முன்மொழிகிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஓ,
அதான் சரி. நாங்கள் முற்று முழுதாக நிறுத்துவோம். இன்றையிலிருந்து இது இன்றையிலிருந்து
අද අද ඉඳලා වවුනියා නගර සභාවේ පදික වේදිකා වෙළඳාම නවත්තනවා. පටන් ගැනීම නවත්තනවා.
நடப்பாதை புதுசா புதுசா யாரும் ஸ்டார்ட் பண்ண இல்லாது, புதுசா ஸ்டார்ட் பண்ற எல்லாத்தையும் எடுக்கிற இதை வந்து ஆர்ஹெச் ஆர்ஐ பாக்குறத
අලුතෙන් පටන් ගන්න බෑ.
இந்த முதல்வர் ஐயா அவர்களே, இந்த நடபாதை அகற்றுற ஒரு விஷயம் நல்ல ஒரு விஷயம்.
அதை உறுதிப்படுத்திக்கணும்.
இது ஆ
அகற்ற இல்லை, அகற்றே இல்லை. இன்றையிலிருந்து புதுசா ஒன்றும் போடலாது.
அப்படியே இருக்கும், மற்ற புதுசாக போடலாம்.
இருக்கிற அப்படி அந்த கட்டமைப்புல குழப்பத்தை ஏற்படுத்தல.
අද ඉඳලා අලුතෙන් පටන් ගන්න බෑ කියලා.
அது அதோட உண்மையிலேயே நாங்கள் ஸ்டேஷன் ரோட்டில் இருந்து புளிமங்காடு சந்தி வரையும் உள்ள பாதை நல்ல அகலமான பாதை. ஆனால் அந்த பாதை இப்போ ஒரு பஸ் போகிற மாதிரி தான் பண்ணும். காரணம் என்னென்னு சொன்னால் கடையல் வெள்ளக்கோட்டுக்கு அங்கால வந்தது ஒரு சாப்பாட்டு கடை.
இந்த இந்த என்ன அடுத்த அடுத்த அமர்வு நிச்சயமாக நடப்பாதைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறதுக்கான அமர்வாக இருக்கும் அடுத்த அமர்வு.
ஓ, நாங்கள் இந்த தீர்மானத்திலே கொடுத்திருக்கிறேன்.
ஓ, அடுத்த அமர்வு கட்டாயம்
ஏன்னா முக்கியமாக சாப்பாட்டு கடை கூட கழிவாய்க்காலுக்கு மேலே இருக்குது.
கட்டாயம். அடுத்த அதோட இந்த தீர்மானத்திலேயே இந்த தீர்மானத்துல அதாவது இலிப்பேடியில வந்து நிக்கிற பஸ் வந்து ஒரு பஸ் வெளிக்கிட்ட பிறகுதான் அடுத்த பஸ் அந்த அந்த டேர்ன் பஸ் வரலாம்ன்றத ஒரு இரண்டாவது பயங்கர டிராபிக்கா இருக்கு ஸ்கூல் டைம்ல எல்லாம்.
சரியான டிராஃபிக்
இலிப்பேடு மட்டுமல்ல, இப்போ பூந்தோட்டம் பாதையில் அந்த குடியிருப்பு சைட்டுகள் மா மாரமுக்குளம் அந்த பகுதிக்கும்
நான் கேட்குறது அந்த இது வரைக்கும் இந்த இலுப்பேரியில் நிற்கிறதே எங்களை மாரம்புகளை பஸ்ஸையும் அதில் நிப்பாட்டாமல் இருக்கு. ரோயல் தியேட்டரில் அகலமானது தானே, அதில் வந்து ஏற்றுறதுக்கு அது துறைக்கு விட்டு அந்த கிழமை ஓ ஏண்டா இவ்வளோ சரியான இடைஞ்சல். அதில் ஏற்கனவே பேமெண்ட்டையும் போட்டு பஸ் ஒரு பஸ் நிற்க அடுத்த பஸ் கொண்டு கொடுக்கணும்.
இது சம்பந்தம் கட்டாயம். இது
மற்ற அந்த சின்ன பிள்ளையார் ரோட்டும் அந்த அந்த ரோடு ஒதுக்கி விட்டா ஜனம் அங்கால கிழக்கும் கூடுதலாக இருக்கும் பஸ்ஸுகளும்.
இந்த வவுனியா குளம் என்னன்னா வவுனியா குளத்தை அண்டிய பகுதிக்கு இலிப்பேடி இலிப்பேடியில் ஒரு தனியார் பேருந்து நிலையத்தை வவுனியா குளம் வரைக்கும் கொண்டு போறது. வவுனியா குளம் ரோயல் அந்த ரோயல் மண்டபத்துக்கு முன்பக்கத்துக்கு அதை வந்து ஸ்டார்டிங் பாயிண்டா கொண்டு வரதுக்கான தீர்மானம். ஏன்னா இதுக்கு நாங்கள் இதுல ஃபுல் டிராஃபிக் ஆயினபடியா நாங்கள் அந்த இந்த இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து எங்க கொண்டு போவோம்டா பின்னால ரோயல் அடிக்கு கொண்டு போவோம். ஓகே, அக்செப்ட் பண்றீங்களா தீர்மானம்?
கொண்டு போக அங்கால குளம்
இதோட இன்னொரு சிக்கல் இருக்கு கௌரவ மேயர் அவர்களே.
பஸ் வருதாது.
சாமான வாங்கி கொண்டு தூக்கி கொண்டு இங்க
எல்லாம் ஒரே தூரம் தான்.
இல்ல, இல்ல.
ஆறு, ஆறு, ஆணையாளர் என்னடா?
கொண்டு இங்க வர்றது.
இது இந்த இலுப்பையடிக்கு வாரது ஒன்றுதான், அங்கால பள்ளிவாசலால திரும்பி அங்கால போறது ஒன்றுதான்.
கௌரவ மேயர் அவர்களே, இதுல ஒரு இன்னொரு சிக்கல் இருக்கு. இந்த பஸ் பஸ் வந்து இந்த இழுப்பறிகள் நிக்கிறபடியா தான் அவ்வளவு அந்த நடவாத கடைகளும் அதில் உருவானது. மீண்டும் இதே மாதிரி நடவாத கடைகள் கோயிலுக்கு பக்கத்துல வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள்
ஓ, இனி இனி வவுனியா மாநகரத்துல
அதே நேரம் அதே நேரம் அதே நேரம் நாங்கள் இப்ப சொல்றோம் புதிய பஸ் ஸ்டாண்ட் வந்து டச் பண்ணி போகணும்னு சொல்லி, அதே நேரம் இந்த நடவாத கடைகள் எல்லாம் வந்து நாங்கள் புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கொண்டு போறதுக்கு நாங்கள் ரெடி பண்றோம். அப்ப நாங்கள் வந்து இந்த இந்த இடத்தை விட்டுட்டு நாங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கே நாங்கள் வந்து
வழிகிற பல பல பிரச்சனை வர வைக்கிறோம். அதை விரிவாக்குறதுக்காக வேண்டி பழைய பஸ் நிலையம் இருக்குதானே, பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து டச் பண்ணி போற மாதிரியான தீர்மானத்தை முன்மொழிகிறாங்க.
அதை நாங்கள் மாற்றி
அதில் வந்து குறிப்பா இன்னொரு விஷயம் முதல்ல
உள்ள போய்தான் வெளியில வரணும். இது எங்கட மாநகரத்தினுடைய அழகை கெடுக்கிற ஒரு விஷயம். வெளியில நின்று எல்லாம் பார்க் பண்ணி நின்று அங்க எல்லாம் டிராபிக்கா எல்லாம் டிராபிக்கா ரோட்டுகளும் மோசம், தண்ணியில நிற்கும் ஆட்கள் வந்து ரோட்டை தான் இப்ப பஸ் ஸ்டாண்ட் மாதிரி பாவிக்கணும். எங்கட மாநகரத்துல ரோட்டை பஸ் ஸ்டாண்டா பாவிக்கலாம். இன்றையிலிருந்து என்டிசிக்கும் என்னது சிடிபிக்கும் கடிதம் அனுப்ப வேண்டிய ஒரு தேவை தீர்மான கடிதங்கள். அந்த பேருந்து நிலையத்துக்குள்ள உள்ள சகல சகல பேருந்துகளும் உள்ள போய் அதோட
பிரச்சனை இருக்கு. லாங் ட்ரிப்
ரோட்ல வச்சு ரோட்ல நின்று ஏத்தி- ஒரு பஸ் ரோட்ல பார்க் பண்ணி ஏத்தி இயலாது. உள்ளே இருந்து சேவையை வழிகிட்டா அந்த சேவையை வழங்குற மாதிரி இருக்கணும் பஸ் ஸ்டாண்ட்.
அதுல
நாங்கள் செய்கிற ஆட்கள் அதுக்குள்ள சரி கூட்டுறதுக்கு இன்ஜினியர் வந்தா அப்புறம் என்ன விட்டா அந்த பில்டிங் மெட்டீரியல் செக் பண்ணி போட்டு அதை செய்யறது
அது பில்டிங்கோட வராது, பில்டிங்ல வராது.
அதுக்குள்ள பழக்கம் கூட தானே இருக்கு. அது வெளி- வெளி- வெளியில இருக்கிற
அஞ்சு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம். அப்ப அதுக்குள்ள ரெண்டையும் சேர்த்து செய்ய முடியும்.
எல்லாத்தையும் ஒரு கேசிங் கொண்டு வரணும். பார்க்கவே பெரிய பாலாடை
தற்காலிகமாக அடித்து குரங்கு கூடுகள் அடித்து அந்த கூடுகளை வந்து நாங்கள் முறைப்படி குரங்குன்ற தொழில் எங்கே இருக்கோ அந்த இடங்கள்ல நாங்கள் கொண்டு வச்சு அதுல நாங்கள் குரங்கு அதாவது வனவிலங்கு திணைக்களத்தின் அனுமதியோட நாங்கள் அந்த குரங்குகளை பிடித்து பெருங்காடுகள் நோக்கி நகர்த்தி பார்ப்போம்ன்றது ஒரு ஒரு அசாத்தியமான விஷயம். சாத்தியமாக செய்யலாம். அது ஒரு ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆகவே இதையும் நான் ஒரு கூடுகள் அடித்து நாங்களே இதை நாங்கள் முன்னெடுக்கிற மாதிரி முன்மொழிகிறோம் உங்கள்கிட்ட.
அது ஏற்றிக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு பெரிய தொல்லை.
டெஸ்டிங் பீரியட் ஒரு டெஸ்டிங் ஒன்று செய்து பார்ப்போம்.
முன்மொழி வீடு ஒன்றுமே இருக்க முடியாது. அது வனவிலங்கு பாதுகாப்பு கொஞ்சம் காத்துக்கொண்டு
அடுத்தது அடுத்தது இந்த பழைய பேருந்து நிலையம் இருக்குல்ல, பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நாங்கள் பெரிய மரங்களை கொண்டு மரநடுகையோட ஒரு டூரிஸ்ட் அதாவது ஒரு சுற்றுலா மையமாக நம்ம வவுனியான்னு சொல்ற என்ன என்ன அந்த அதாவது எங்கள் அடையாளமாக அந்த நம்ம வவுனியான்ற அந்த ஒரு ஒரு ஆக்கம் அதாவது நாங்கள் அந்த அடுத்தது நாங்கள் உங்களுக்கு அந்த படமெல்லாம் சப்மிட் பண்ணலாம். அப்படி அந்த ஒரு ஒரு டூரிஸ்ட் அதாவது பழைய பேருந்து பே- அதாவது பேருந்து நிலையத்துக்குள்ள பார்க்கிங்கோட சேர்த்து பார்க்கிங் குழப்பாம பார்க்கிங்கோட சேர்த்து ஒரு ஒரு வந்து வந்து- வந்து ஓய்வெடு அதாவது எங்கட மாநகரத்துக்கு வார ஆட்கள் எல்லாரும் ஓய்வெடுத்து போகக்கூடிய வகையில அந்த பகுதியை மாத்துறதுக்கான முன்மொழிவை நான் இடத்துல பிரேரணையாக சமர்ப்பிக்கிறேன்.
පරණ බස් නැවතුම
அந்த ப்ரொஜெக்டையும் எல்லா இடத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு எல்லாம் பக்கெட்ல அடி தருவாங்க. அங்கட கொக்கோ கோலா கம்பெனியோ ஏதோ ஒரு கம்பெனி, ஏனெண்டா அங்கட கம்பெனியின் விளம்பரம், அதாவது மறைமுக, அதாவது பிள்ளை கொக்கோ கோலா போத்துல பாக்கும் தானே, ஒவ்வொன்றையும் பார்க்கும், பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பிராண்டையும் பார்க்கும் தானே. பார்க்கல அப்படியான ஒரு அந்த இது இது வந்து பிள்ளை மனசுல போகக்கூடாதுன்றதுக்காக தான் பிளாஸ் என்ன என்ன பிளாஸ்டிக் ஏற்படுத்தினே இல்லாம செய்வோம் எங்கட மாநகரத்துக்கு.
அதுதான்.
அது அது சரி, ஸ்கூல்ல ஸ்கூல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம்.